என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானீரே. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானீரே. என் அம்மாவும் நீரே, எனக்கு அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் அம்மாவும் நீரே, எனக்கு அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கு பேசுகிற வேத வசனம் சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பியிருக்கிறேன். பார்த்தீங்களா, ஒரு அருமையான வார்த்தையை தாவீது மிக்தாம் என்னும் பொற்பனதி கீதமாக பாடுதாரு. தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பியிருக்கிறேன்.
சொல்றார், ஆண்டவரே என்னை காப்பாற்றுங்க, நான் உங்களை தான் நம்பியிருக்கேன். இந்த உலகத்தில் யாரையும் நான் நம்பி இருக்கலை. யார் நம்பி இருந்தாலும் அவங்க என்னை விட்டுட்டு போகிறவங்க தான். ஆனால் நீங்கள் தான் என்னுடைய நேசர், நீங்கள் தான் என்னுடைய தகப்பன், நீங்கள் தான் எனக்கு எல்லாத்துக்கும் எல்லாமா இருக்கீங்க, நான் உங்களை தான் நம்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா சொல்றார். ரெண்டாவது வசனத்தில் உள்ள பார்த்தோன்னா, என் நெஞ்சமே நீ கர்த்தரை நோக்கி தேவரீர் என் ஆண்டவராக இருக்கிறீர், என் செல்வம் உமக்கு வேண்டியதாக இராமல் பூமியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் நான் என் முழு பிரியத்தையும் வைத்திருக்கிற மகாத்மாக்களுக்கும் அது வேண்டியதாக இருக்கிறது என்று சொன்னாய். நெஞ்சத்தை ஆத்மா பார்த்து சொல்ல, என் நெஞ்சமே நீ கர்த்தரை நோக்கி சொல்லு, நீங்கள் தான் என் ஆண்டவர், ஆனால் என்னுடைய செல்வம் வந்து உமக்கு வேண்டாம், அது வந்து பூமியில் உள்ளவங்களுக்காக நான் பரிசுத்தவான்களுக்காகவும் மற்றவங்களுக்காக செலவழிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு நெஞ்சு சொல்கிற ஆத்மா சொல்கிற மாதிரி சொல்கிறார். பார்த்தீங்களா? அவர் எவ்வளோ கரெக்டாக அந்த வார்த்தையை சொல்கிறார். நம்முடைய பணம் ஆண்டவருக்கு தேவையில்லை, ஆனால் இந்த உலகத்தில் உள்ள ஊழியம் செய்கிற, இந்த உலகத்தில் பரிசுத்தவான்களாக இருக்கிற, இந்த உலகத்துக்கு காரியங்களுக்கு, உலகத்து மக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்களுக்கு, மகாத்மாக்களுக்கு அது வேண்டியதாக இருக்கிறது. நம்ம வந்து இந்த செல்வம், நம்முடைய பணம் எல்லாமே கடவுளுக்கு தேவையில்லை. அவர் வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமுள்ள தேவன். ஆனால் நாம் அவருக்காக செலவழிக்க வேண்டியிருக்கிறதுனால அந்த பணம் தேவைப்படுது. நம்முடைய ஆலயத்துக்கு, நம்முடைய மீட்டிங் நடத்தணும்னா அதுக்கு தேவைப்படுது, ஊழியக்காரங்களுக்கு கொடுக்கறதுக்கு தேவைப்படுது, மற்ற ஊழியங்களுக்கு கொடுக்கறதுக்கு தேவைப்படுது, மற்றவங்களுக்கு தான தர்மம் பண்ணுறதுக்கு தேவைப்படுது. இந்த மாதிரி நம்முடைய பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி அவர் நெஞ்ச நெஞ்சத்தை பார்த்து சொல்கிற மாதிரி சொல்கிறார். என் செல்வம் உமக்கு வேண்டியதாக இராமல் பூமியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் நான் என் முழு பிரியத்தை வைத்திருக்கிற மகாத்மாக்களுக்கும் அது வேண்டியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். ஆண்டவரே என்னை காப்பாற்று, நான் உங்களை தான் நம்பி இருக்கிறேன். நான் அந்த உலகத்தில் இந்த பணத்தையோ மற்ற எதையுமே நான் நம்பியிருக்கலை, உங்களை நம்பியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நம்பிக்கையை யார் மேலே வச்சுருக்கேன் அப்படிங்கிறத அவர் வெளிப்படுத்துகிறாரு. ஆனால் நான் உங்களை நம்பியிருக்கிறதுனால நீங்கள் என்னை காப்பாற்றுங்க. ஏன்னா அவர் பல சிக்கல்களில் உள்ள ஒருத்தர், பலவிதமான சிக்கல்கள் அவருடைய வாழ்க்கையில் நடந்துச்சு, பலவிதமான சோதனைகள் அவருடைய வாழ்க்கையில் நடந்துச்சு, பலவிதமான இக்கட்டுகள் அவரை சூழ்ந்தது. சங்கீதம் பதினெட்டெல்லாம் பார்த்தோன்னா அவர் அப்படியே அவர் கஷ்டப்பட்டதை அப்படியே எழுதியிருப்பார். இப்படியாக அவர் தன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் அந்த நேரத்தில் எல்லாம் ஆண்டவரை மட்டும்தான் நம்பியிருந்தார். அப்போ அவர் அவனை காப்பாற்றினார். தேவனே என்னை காப்பாற்றும் என்று சொன்ன வார்த்தையின்படியே ஆண்டவர் என்ன செய்தார்? அவரை காப்பாற்றினார். பல இக்கட்டுகளிலிருந்து காப்பாற்றினார், எதிர்களிடத்திலிருந்து காப்பாற்றினார், விலங்குகளிடத்திலிருந்து காப்பாற்றினார், சூழ்நிலைகளிலிருந்து காப்பாற்றினார். இதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நம்மை நடத்துகிறார். நம்ம ஆண்டவரை நோக்கி நம்பி இருக்கும்போது அவர் நம்மை காப்பாற்றுகிறார். நம்முடைய செல்வம் அவருக்கு தேவையில்லை, ஆனால் பூமியில் உள்ள மகாத்மாக்களுக்கு, பரிசுத்தவான்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால நமக்கு செல்வம் தேவைப்படுது. தாவீது ராஜாவை போல நாமும் சொல்கிறவர்களாய் காணப்படுவோம். அப்பா என்னை காப்பாற்றுங்கப்பா, நாங்கள் உங்களைத்தான் நம்பி இருக்கிறோம் அப்படின்னு நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லும்போது அவர் நம்மை நினைக்கிறார், பாதுகாக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். இந்த அதிகாரத்தில் கொஞ்சம் ஒரு பதினோரு வசனம் தான் இருக்குது. ஆனாலும் கூட நிறைய அர்த்தமுள்ள வார்த்தைகள் நிறைய இருக்குது. இன்னும் நாளை பின்ன பார்க்க போகிற வசனங்கள் எல்லாமே அவருடைய மகிமையும் மகத்துவத்தையும் பற்றி தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம் பார்க்க போகிறோம். அதனால் இவர் என்ன சொல்றார் தாவீது ராஜானா, நான் அந்நிய தேவர்களை நான் என்ன செய்ய மாட்டேன், அவங்க நாமங்களை கூட என் உதடுகள்லாம் உச்சரிக்க மாட்டேன், அவங்க செலுத்துகிற இரத்தப்பான பலிகளை நான் செலுத்தவும் மாட்டேன், அவங்களுக்கு பின்னால் நான் போகவும் மாட்டேன், அதனால் வேதனை எடுத்துக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி வைராக்கியமாக ஆண்டவரை நம்பியிருக்கிறார் என்று சொல்லி பார்க்குறோம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? நாம் எதை நம்பி இருக்கிறோம்? மனுஷங்களை நம்புகிறோமா, உலகத்தை நம்புகிறோமா, மற்றவங்களை நம்புகிறோமா? ஆண்டவர் சொல்றாருன்னா, தாவீது ராஜா சொன்னப்பல, ஆண்டவரே நான் உங்களை தான் நம்பியிருக்கேன்ப்பா, என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லும்போது கைவிடாமல் பாதுகாக்கிற நம் தேவன் நம்மையும் பாதுகாத்து காப்பாற்றி உயர்த்துகிறார். ஆமென். நம்பிக்கைக்கு உரியவரே, நம்பி வந்தேன் உம் சமூகம், நம்புகிறேன் உம் வசனம், நம்பிக்கைக்கு உரியவரே. அப்பா ஆமென். நன்றியோடு துதிக்கிறேன். எங்கள் நம்பிக்கைக்குரியவர் நீங்கள் தான்ப்பா, எங்கள் உண்மைதான்ப்பா நம்பி இருக்கிறோம். எங்கள் நம்பிக்கைக்குரியவர் நீங்கள் தான். நாங்கள் உம்முடைய சமூகத்தை நம்பி வருகிறோம், நம்புகிறோம் உம்முடைய வசனத்தை என்று சொன்ன பாடல் போல, இந்த பக்தன் போல நாங்களும் உண்மையே நம்பி இருக்கிறோம். எங்களை ஆண்டவரே காப்பாற்றுங்க, நாங்கள் உண்மை தான் நம்பி இருக்கிறோம். உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் மூலம்.